சொல்லுகிறது. மறுபடி பிறந்த தேவனுடைய பிள்ளைகள் ராஜாக்களும் ஆசாரியர்களுமா இருக்கிறார். ராஜாக்கள் ஆளுகை செய்கிறது வார்த்தையினாலே அவர்கள் ஆளுகை செய்கிறவர்களாய் நாம் காணப்படுவோம். மிக முக்கியமாக நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அடுத்து ரெண்டாவது நம்ம பார்க்கும்போது, சமாதானத்தின் தேவன் சாத்தானை உங்கள் காலின் கீழே நசுக்கி போடுவாராக என்று சொல்லி ஆண்டவர் ரோமர் 16:20 நம்ம வாசிக்கிறோம். அப்போ இயேசு கிறிஸ்து நமக்கு சொன்னார், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடி விடுவான் என்று சொல்லி. நம்ம இன்னைக்கு ஒரு சில காரியங்களை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் நம்மை தன்னுடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக நம்மை படைத்திருக்கிறார். நம்மை உருவாக்கின நோக்கம் குமாரனை போல நாம் இந்த உலகத்திலே செயல்படும்படியாக. இன்றைக்கு மிக முக்கியமான விஷயம், நம்ம செயல்படும்படி தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஆனால் அநேக வேளைகளிலே நாம் செயல்படாதபடிக்கு இன்னும் இயேசு கிறிஸ்து தான் நமக்காக எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் அவரை நோக்கி நாம் முறையிடுகிறவர்களாக, அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாக நாம் காணப்பட்டு கொண்டிருக்கிறோம். மோசேயை தேவன் அழைத்து எகிப்துக்கு அனுப்பும்போது அவனிடத்தில் சொல்லுகிறார், நான் உன்னை பார்வோனுக்கு தேவனாக்குகிறேன், நீ இந்த கையில் இருக்கிற இந்த கோலை நீ பிடித்து கொண்டு போ, நான் உன்னை அந்த கோலை வைத்து அற்புதங்களை செய் என்று சொல்லி அதையும் அவனுக்கு அந்த மோசேயின் கோலை தேவனுடைய கோலாக மாற்றி அவன் கையில் கொடுத்து அனுப்புகிறார். அந்த சிவந்த சமுத்திரத்தின் நம்ம இடையில நிற்கும்போது அங்கு எகிப்தியரையும் அங்கே இருக்க பிரச்சனைகளையும் பார்க்கும்போது மோசே தேவனை நோக்கி கூப்பிட்ட போது ஆண்டவர் அவனுக்கு என்ன மறு உத்தரவு கொடுத்தாருன்னு சொன்னால், நீ ஏன் என்னை நோக்கி முறையிடுகிறாய், நீ அந்த கோலை நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு என்று சொன்னார். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்மை இயேசு கிறிஸ்து தேவன் அதிகாரப்படுத்தி இருக்கிறார். அந்த அதிகாரம் நமக்கு எப்படி வருகிறது என்று சொன்னால், முதலாவது ஒரு மனிதன் மறுபடி பிறக்கும் போது அவனை தேவன் தன்னுடைய சரீரமாகிய சபையிலே சேர்க்கிறார். கிறிஸ்து நமக்கு தலையாக இருக்கிறார், நாம் சரீரமாக இருக்கிறோம். ஒரு மனிதனாக தான் தேவன் நம்மை பார்க்கிறார். அதாவது கிறிஸ்து தலை, நாம் சரீரம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மனிதனாக சரீரமாகிய சபையை தேவன் ஒன்றாக தான் பார்க்கிறாரே தவிர அதை இரண்டாக அவர் பார்க்கவில்லை. அதற்கு தலையாக கிறிஸ்துவை அவர் கொடுத்திருக்கிறார். நாம் பாடி ஆஃப் கிரைஸ்ட் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ ஒரு போலீஸ் அதிகாரி இருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு தலைக்கு ஒரு அதிகாரம், அவருக்கு கை காலுக்கு ஒரு அதிகாரம் அப்படின்னு கிடையாது. அவருக்கு ஒரே அதிகாரம் தான். அவர் ஒரு நபராக அந்த சிக்னலில் நின்றுட்டு அவர் கையை காட்டி என்னார்னா எவ்வளோ வேகமாக வந்து கொண்டிருக்கிற லாரியும் அது அங்கே நிற்க தான் செய்ய வேண்டும். அவன் பிரேக் அப்ளை பண்ணி அவன் நிறுத்தி தான் ஆக வேண்டும். அந்த மாதிரி அவர் கையை அசைத்தால் மட்டும்தான் திரும்ப அந்த சிக்னலை விட்டு போக முடியும். பாருங்கள், அந்த அவருக்கு கைக்கு அவருக்கு தலைக்கு என்ன அதிகாரம் இருக்குதோ அதே அதிகாரம் அந்த கைக்கு இருக்குது. கை அதை காமிக்கும், கை அதை செய்யும். அதே போல் தேவன் சரீரமாகிய சபையை வைத்திருக்கிறார் என்று சொல்கிற புரிந்து கொள்ளுதலை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று சொன்னால், இன்றைக்கு இங்கு செயல்பட வேண்டிய நபர்கள் யார் என்று சொன்னால் நாம் என்பதை நாம் அறிந்து கொள்வோம். இயேசு கிறிஸ்துவை தேவன் இந்த பூமிக்கு அனுப்பி அவர் எப்படி டீல் பண்ணாரோ, அவர் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எப்படி டீல் பண்ணாரோ, அப்படிதான் நாமும் இந்த நம்முடைய பிரச்சனைகளை நாம் டீல் பண்ண வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் மத்தேயு 8ஆம் அதிகாரத்தில் 16ஆம் வசனத்தில் நம்ம பார்க்குறோம். அஸ்தமான போது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகளை எல்லாரையும் சொஸ்தமாக்கினார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவுக்கு வந்த பிரச்சனைகள் விட பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் நமக்கு வரப்போகிறது கிடையாது. ஏன்னு சொன்னால் இயேசு கிறிஸ்துக்கு என்னென்ன பிரச்சனை வந்துன்னு சொன்னால் ஏகதேசம் ஒரு 66 பிரச்சனைகள் மனிதர்கள் நம்ம என்னை சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளையும் அவர் வந்து சந்தித்தார். அவர் அந்த சந்தித்து எல்லா பிரச்சனையும் அவர் மேற்கொண்டார். அவர் ஒன்றிலையும் வந்து என்ன செய்யலைன்னா தோல்வி அடையவில்லை. இயேசு கிறிஸ்துவை தேவன் நமக்கு எதற்கான, இன்னைக்கு அநேகர் இயேசு கிறிஸ்துவை வெறும் கடவுளாக மட்டும் பார்க்குறாங்க. கடவுளாக மட்டும் பார்க்குறாங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து கடவுள், அவர் வந்து மனுஷ தேவகுமாரன், அதனால் அவர் அப்படியெல்லாம் செயல்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கடவுளாக மட்டும் பார்க்குறாங்க. அது வந்து இன்னைக்கு கிறிஸ்தவ உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குரூப்பு, இயேசுவின் நாமம் என்று சொல்லுகிற மக்கள் அவரை வந்து எப்போவுமே கடவுளாக தான் பார்ப்பாங்க. அவங்க மனிதன் சொல்கிறதுல அவங்க அவரை அணுக மாட்டாங்க. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் அவர் 100க்கு 100 மனிதனாகவும் 100க்கு 100 தேவனாகவும் இருந்தார் என்பதை நம்ம வந்து விசுவாசிக்கிறோம். அவர் தேவனுக்கு சமமாக இருக்கிறதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்தார். எப்பொழுது அவர் இந்த உலகத்துக்கு வந்தாரோ இயேசு கிறிஸ்து இங்கே நம்மை போலவே ஒரு பாடுள்ள மனிதனாக ஒரு மாம்ச சாயல்ல தான் அவர் வந்தாரே தவிர, அவர் இந்த உலகத்தில் எப்படி இருந்தாரோ அதே வண்ணமாக தான் நாம் இப்பொழுது இந்த உலகத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 1 யோவான் 4ஆம் அதிகாரத்தில் 17ஆம் வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். அவர் இருந்த வண்ணம், அவர் இருக்கிறது போலவே. அருமையானவர்களே, அப்போ நம்ம அதை நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம வந்து ஜெபம் எதற்காக பண்ண வேண்டும் என்றோ அதற்காக இயேசு கிறிஸ்து ரா முழுவதும் ஜெபித்தார். அதிகாலையில் ஜெபித்தார். எதற்காக? பிதாவின் சித்தத்தை தெரிந்து கொள்வதற்காக. பிதா எதை செய்ய விரும்புகிறார் அதை தான் செய்யும்படியாக அவர் அதை அறிந்து கொள்ளும்படியாக அவர் சொல்கிறார். பிதா என்ன சொல்கிறாரோ அதை தான் செய்கிறாரோ அதை தான் குமாரன் செய்வார். பிதா என்ன சொல்லுகிறாரோ அதை தான் குமாரன் சொல்லுவார் என்று சொல்லி அவர் பேசுகிறதை மட்டும்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பேசினார். பிதாவிடத்தில் அதுக்காக தான் அவர் ஜெபத்தை பயன்படுத்தினார். ஜெபத்தில் போய் அவர் உட்கார்ந்தது ரா முழுவதும் பிதாவின் சித்தத்தை அறிந்தார். பிதாவோடு கூட அவர் தான் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர் இந்த பூமியில் அடுத்த நாள் ஷெட்யூல் என்னது செய்யணும் அப்படின்னு உள்ளதை அறியும்படி தன் நேரத்தை அதிகமாக பிதாவிடத்தில் செலவழித்தார். அவர் அதிகாலை வேளைகளில் போய் ஜெபித்தார். பகல் முழுவதும் அவர் ஜனங்களுக்கு நன்மை செய்கிறவராக சுற்றி திரிகிறவராய் காணப்பட்டார். அப்போ அவரை தான் நம்ம எப்பவுமே மாடலாக பார்க்கணும். அவர் இருந்த இடத்துல தான் இன்றைக்கு நம்மை ஒவ்வொருவரையும் அவர் அபிஷேகித்து வைத்திருக்கிறார். நீங்கள் யோவான் 1:12 நம்ம பார்க்கும்போது அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவராக அவரை ஏற்றுக்கொண்டு எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படியான அதிகாரத்தை அவர் நமக்கு என்ன செய்து விட்டார், தந்து விட்டார். எப்பொழுது தேவன் நமக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்து அந்த பிள்ளைகளாகும்படி அதிகாரத்தை கொடுத்தார். அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுது, அவர்கள் மனுஷ சித்தத்தினாலாவது இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்போ நம்ம பார்ன் ஆஃப் காட், எப்படி இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பரிசுத்த ஆவியினாலே தேவனுடைய குமாரனாக பிறந்தாரோ அதே வண்ணமாக தேவன் நம்ம என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால் பிறக்க வைத்து அவருடைய பிறப்புக்கு இணையாக அதே பிறப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு இந்த காரியங்களை நாம் விசுவாசிக்காத வரைக்கும் நம்மளால தேவனுடைய ராஜ்யத்தை இந்த பூமியில நாம் கட்டுறதுக்கு நாம் தயக்கப்பட்டு கொண்டே இருப்போம். நம்ம எல்லாவற்றையும் ஆண்டவர் மேலேயே திரும்ப திரும்ப போட்டுட்டே இருப்போம். ஆண்டவர்கிட்ட நாங்கள் ஜெபம் பண்ணிட்டோம், நாங்கள் கேட்டுட்டோம், ஆண்டவர் செய்யலை, ஆண்டவருக்கு விடுதலை கொடுக்கல, ஆண்டவர் இன்னும் ஆசீர்வதிக்கலை, ஆண்டவர் இன்னும் நன்மை செய்யலை அப்படின்னு நம்ம சொல்லிக்கொண்டே இருப்போமே தவிர, எப்போ இயேசு கிறிஸ்து இருந்த அதே ஸ்தானத்தில் தான் தேவன் என்னை இந்த பூமியிலே வைத்திருக்கிறார் என்பதை நம்ம ஒவ்வொருவரும் உணர ஆரம்பிக்கிறோமோ, அதை புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறோமோ, அப்போ இயேசு கிறிஸ்து செயல்பட்டது போலவே நாம் செயல்பட ஆரம்பிப்போம்.